வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு அருகே வெங்கம்பேட்டை தார் சாலையில் பள்ளங்கள் நிறைந்து விபத்துக்களை ஏற்படுத்தும் சாலை, வாகன ஓட்டிகளுக்கு மரண பயத்தை அளிக்கும் சாலை, கண்டுகொள்ளாத வேடிக்கை பார்க்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் அருகில் திருப்பதி புத்தூர் ஆகிய ஆந்திர மாநிலத்திற்கு செல்லக்கூடிய மிக முக்கிய மாநில நெடுஞ்சாலையாகும். தினம்தோறும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பள்ளி செல்லும் மாணவர்கள், விவசாயிகள் பயன்படுத்தும் மிக முக்கிய சாலையாகும். இந்த சாலை கடந்த ஐந்து வருடமாக தார் சாலை என்ற பெயரில் மரண சாலையாக மாறியுள்ளது என மக்கள் முக்கியமாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். வாகன ஓட்டிகளுக்கு மரண பயத்தை அளிக்கும் சாலையாக உள்ளது. இது தார் சாலை அல்ல, மக்களுக்கு விபத்தை ஏற்படுத்தும் சாலை என்று பெயர் பலகை வைக்கப் போவதாக வாகன ஓட்டிகள் குற்றச்சாட்டு. சாலை போட்டால் மட்டும் போதுமா, அந்த சாலை சரியாக இருக்கிறதா என்று எட்டி கூட பார்க்காத பள்ளிப்பட்டு மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள். கடந்த ஐந்து வருடமாக இது மரண சாலையாக மாறியுள்ளது. தினம்தோறும் விபத்து நடைபெறுகிறது. இருசக்கர வாகனங்களில் பொதுமக்கள் செல்ல முடியவில்லை. இந்த சாலையை கடந்து சென்றால் மரணத்தை கடந்ததாக பெருமூச்சு நிம்மதி நினைப்பதாக விவசாயிகள், பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இப்படி மரண பயத்தை ஏற்படுத்தும் விபத்தை இலவசமாக வழங்கும் இந்த சாலைக்கு மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மாநில நெடுஞ்சாலை என்று வைக்காமல் மரண சாலை என்று பெயர் வையுங்கள் என்று இந்த பகுதி மக்கள், விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். ஐந்து வருடமாக சாலையை சரி செய்யாமல் கும்பகர்ண தூக்கத்தில் உள்ள பள்ளிப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வேலு அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா என்ற கேள்வி எழுப்பும் இந்த பகுதி விவசாயிகள்.